விநாயகர் சதுர்த்திக்காக வீட்டிற்கு பிள்ளையார் சிலை வாங்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று சரியான விநாயகர் வடிவத்தை வாங்கி வந்து வைத்து வழிபடுவதால் மட்டுமே விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபட்ட முழு பலனையும் நம்மால் பெற முடியும். விநாயகர் தடைகள் மற்றும் துன்பங்களை நீக்கக்கூடிய கடவுள் என்பதால் விநாயகரின் சரியான வடிவத்தை தேர்வு செய்து வழிபடுவது ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் நன்மைகளை தரக்கூடியது. விநாயகரின் ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு வகையான பலனை தரக்கூடியது என்பதால் விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கி வந்து வழிபட ஏற்ற வடிவம் எது என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். வீட்டிற்கு பிள்ளையார் சிலை வாங்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். விநாயகப் பெருமானை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்து வழிபட்டு அவரது அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு ஏற்ற நாளான விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு இன்னும் சில நாட்களே உள்ளது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவதற்கு முன்பாக அனைவரும் தங்கள் வீடுகளில் புதியதாக செய்யப்பட்ட மண் பிள்ளையார் சிலைகளை வீட்டிற்கு வாங்கி வந்து வழிபடுவது வழக்கம். இதுவே விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தின் துவக்கமாக கருதப்படுகிறது. விநாயகர் சிலைகளை வாங்குவதற்கு முன் சில முக்கிய விஷயங்களை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. விநாயகர் பல வடிவங்களில் அருள் புரியக்கூடியவர். இந்த உருவங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு சிறப்புகளும் பலன்களும் உண்டு. எந்த மாதிரி உருவ அமைப்பு கொண்ட பிள்ளையார் சிலையை வீட்டில் வாங்கி வைத்து விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபட்டால் இந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய வீட்டிற்கு அதிர்ஷ்டம், நேர்மறை ஆற்றல், செல்வ வளம் ஆகியவை நிறைந்திருக்க செய்ய முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதனால் பிள்ளையார் சிலை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் வைத்து வழிபட நீங்கள் வாங்கும் பிள்ளையார் சிலையில் விநாயகரின் துதிக்கை இடது பக்கமாக திரும்பியுள்ளதா என கவனித்து வாங்க வேண்டும். இடது பக்கம் துதிக்கை திரும்பியிருக்கும் விநாயகருக்கு வக்ரதுண்ட விநாயகர் என்று பெயர். விநாயகரின் இந்த வடிவம் மிகவும் மங்களகரமானது என்றும் வழிபடுவதற்கு ஏற்ற மிக சரியான வடிவம் என்றும் சொல்லப்படுகிறது. வக்ரதுண்ட விநாயகர் சிலையை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபடுவதால் நிறைவான செல்வ வளம், அமைதி, குடும்ப ஒற்றுமை, வெற்றி ஆகியவற்றை வீட்டில் ஈர்க்கும். வலது பக்கம் துதிக்கை திரும்பி இருக்கும் விநாயகர் வடிவம் மிக மிக சிறப்பு வாய்ந்ததுதான். ஆனால் அவற்றை பொது இடங்களிலும் கோவில்களிலும் மட்டுமே வைத்து வழிபட வேண்டும். இது மிகவும் சக்தி கொண்ட வலிமையான வடிவமாக சொல்லப்படுகிறது. பிள்ளையார் சிலையின் நிறத்தை தேர்வு செய்வது மிக முக்கியம். சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் ஆகிய நிறத்தில் இருக்கும் விநாயகர் சிலைகளை வீட்டிற்கு வாங்கி வந்து வைத்து வழிபடுவது மிக மிக மங்களகரமானதாகும். இது போன்ற மங்களகரமான நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தும் விநாயகர் சிலைகளை வாங்கி வைத்து வழிபடுவது நல்லது. இந்த நிறங்கள் வீட்டிற்கு அதிர்ஷ்டம், செல்வ வளம், ஞானம், நிறைவான செல்வம் ஆகியவற்றை வீட்டிற்கு அழைத்து வரும் தன்மை கொண்டதாக நம்பப்படுகிறது. விநாயகரின் வாகனமாக மூசிகம் அல்லது சுண்டெலி கருதப்படுகிறது. ஒருவருக்கு ஏற்படும் ஆணவம் மற்றும் ஆசைகளை அடக்கி கட்டுக்குள் வைப்பதன் அடையாளமாக மூசிகம் கருதப்படுகிறது. அதாவது ஆணவம், ஆசைகளை அடக்கி நம்மை சரியான பாதையில் அழைத்து செல்பவராக விநாயகர் விளங்குவதாக குறிப்பதே இந்த வாகனம். அதனால் விநாயகரின் வாகனத்தை வீட்டிற்கு எழுந்தருள செய்து வழிபடுவது அவசியம். எனவே மூசிக வாகனத்துடன் இருக்கும் விநாயகர் உருவ சிலையை வாங்கி வந்து வைத்து வழிபடுவது அளவில்லாத நன்மைகளை தரும்.
வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளங்கள், வெற்றி, பலம் ஆகியவற்றை ஈர்க்கவும் விநாயகரின் அருளை பெறவும் விநாயகர் தன்னுடைய கைகளில் பிரசாதத்தை வைத்திருப்பது போன்ற உருவ சிலையை வீட்டில் வாங்கி வந்து வைத்து வழிபட வேண்டும். இது வெற்றியை மட்டுமின்றி வாழ்விற்கும் குடும்பத்திற்கும் தேவையான அனைத்து நலன்களையும் நிறைவாக கொடுத்து அருள்வார் என்பது நம்பிக்கை. மோதகம், லட்டு போன்றவை விநாயகருக்கு விருப்பமானவை. இவற்றை கைகளில் வைத்திருக்கும் விநாயகர் உருவம் நம்முடைய வாழ்க்கையிலும் இனிமையை சேர்க்கும் என நம்பப்படுகிறது.